வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நாளை இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை ஸ்ரீ அன்னையின் பிறந்த தினம், பொன்னான தினம். இன்றைய தினம் நம் நினைத்து மனதார ஆழ் மனசோட நம்ம செய்யும் பிரார்த்தனைகள் அனைத்துமே நிச்சயமாக கைகூடும். ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் இன்றைய தினத்தில் வந்து நீங்கள் வந்து பாண்டிச்சேரிக்கு போய் ஸ்ரீ அன்னையை தரிசி தரிசனம் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் வீட் நீங்கள் இருக்கும் இடத்தின் அருகே உள்ள தியான மையங்களுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. எங்கேயுமே உங்களால் போக முடியலன்னா நீங்கள் வீட்டிலேயே ஒரு நேரத்தை நீங்கள் தேர்வு செய்து அந்த அந்த நேரத்தில் வந்து நீங்கள் மதர் கிட்ட அமர்ந்து ஒரு அரை மணி நேரம் தியானம் செய்யலாம். உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை அனைத்துமே கைகூடும். ஸ்ரீ அன்னையின் பிறந்த தினம் அன்று முன் ஐந்து தினமும் பின் ஐந்து தினமும் நாம் நினைக்கிறது அத்தனை பிரார்த்தனையும் நிச்சயமாக கைகூடும். அதனால் நீங்கள் அனைத்து அன்பர்களும் நீங்கள் இன்றைய தினத்தில் ஸ்ரீ நாளை வரும் ஸ்ரீ அன்னையின் பிறந்த நாள் தினத்தில் ஸ்ரீ அன்னை நீங்கள் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட திருவுருவ படத்தை தூய்மைப்படுத்தி ஒரு ஊதுபத்தி ஏற்றி புஷ்பங்கள் உங்களுக்கு கிடைக்கிற பூக்களால் நீங்கள் வந்து ஒரு தட்டில் அடுக்கிட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிருங்க. அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே வேண்டாங்க. நீங்கள் வந்து மனசார நினச்சி வேண்டிக்கோங்க. அரை மணி நேரம் தியானம் செய்ய முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் நிச்சயமாக கைகூடும். அது மட்டும் இல்லை, கூட்டு பிரார்த்தனைன்னு சொல்லிட்டு தியான மையத்தில் டி நகரில் ஏற்கனவே நான் அட்ரஸ் பதிவிட்டிருக்கேன். இன்னொரு முறையும் அந்த அட்ரஸை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மாம்பழ தியான மையத்தில் இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை ஸ்ரீ அன்னையின் பிறந்தநாள் தினத்தன்று அவங்க வந்து கூட்டு பிரார்த்தனை, சிறப்பான கூட்டு பிரார்த்தனை செய்கிறாங்க. காலையில் ஆறு மணிலேருந்து ஆறு முப்பது, இது வந்து பத்து மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும், மாலை நேரம் வந்து ஏழு மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் அவங்க வந்து சிறப்பு கூட்டு தியானம் செய்கிறாங்க. அந்த தியானத்தில் நீங்கள் கலந்து கொள்ளுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பலன் தரும். Cleaning hours one to one ஃபிஃப்டீனும் மாலை ஃபோர் டு ஃபோர் ஃபிஃப்டீனும் ஒரு பதினைந்து நிமிடங்கள் அவங்க வந்து க்ளீனிங் ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ வந்து அனுமதிக்க மாட்டாங்க. காலையில் வந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கே அவங்க வந்து ஓப்பனிங் பண்ணிடுவாங்க. இரவு நேரம் எட்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
நீங்கள் கண்டிப்பாக வந்து போக முடிகிறவங்க வந்து போய் தியானம் பண்ணுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பலன் தரும். அது மட்டும் இல்லை, ஸ்ரீ அன்னையின் தியான மையத்தில் சரி நம்ம வீட்டிலையும் தியானம் பண்ணும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நாம் தேர்வு செய்து அந்த நேரத்தில் தினமும் தியானம் செய்வது ரொம்பவே சிறப்புங்க. ஏன்னா வந்து நான் ஏற்கனவே பதிவில் சொல்லியிருக்கேன், நாம் குறிப்பிட்ட நாள் குறிப்பிட்ட நேரம் அந்த நேரத்துக்கு அவங்க நமக்காக காத்திருப்பாங்க என்று சொல்லப்படுகிறது. நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.